என் அப்பா அப்பவுமே சொல்லிச்சு, இந்த கருப்பனை கெட்டாதேன்னு. நான் தான் அவன் பேச்சு கேட்காம கெட்டினேன். கெட்டிட்டு வந்த பிறகு நைட்டுக்கு எந்த சரக்கு அடிச்சானே தெரியல. அதுக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லா. ம் தூக்க மாத்திரை கொடுத்தா கூட இப்படி தூங்க மாட்டாங்க. இவன் தூங்கிய தூக்கியத்தை பார்த்தா எனக்கே தலை சுத்துது. என்னதான் எழுப்புனாலும் எழும்புறானா பாரு. ம் இந்த எவ்வளோ நாள் சொல்லியிருக்கேன், இந்த பயனோட கூட சுத்தாத சுத்தாதேன்னு. கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளை பெத்த பிறகு இந்த பயனோட கூட போற புத்தி இன்னும் திருந்தல. தொட ம் பெட்டில் ஒரு சுகமா மூஞ்சில தண்ணி கொரி ஊற்றி போன், அப்பதான் நீ திருந்துவ. எவ்வளோ நேரம் எந்த ஊரை போறீங்க? எலும்பியா எலும்பு. எவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன் நான். ஒருத்தி கத்திட்டு இருக்கேனா இல்லையா? ம் எவ்வளோ நேரம் கத்துறேன்? மரியாதை இப்ப எழும்புறியா இல்லையா? எழும்பியா எழும்பியா எழும்பியா? ஏய் எலும்புன்றனா? ஏய், அந்த வீட்டில் வச்சிருந்த நகை என்னடா? அவ நகை எங்க கொண்டு வச்ச? அட வச்சு புடிச்சிட்டு வந்தியா நேத்தே? ம் மரியாதை எனக்கு இந்த வருஷம் அஞ்சு போன்ல எனக்கு ஒரு நெக்லேஸ் வாங்கி தர, இல்லைன்னா அவனை நாடு கடத்தி தான் தீர்வேன் நான். எவ்வளோ நேரம் நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். எழும்பியா எழும்பு. ஏய் இன்னுமா இந்த தூக்கு தூங்குறேன்? இவ்வளோ ஒருத்தி இப்போ காதுல இருந்து இவ்வளோ காட்டு கத்து கத்துறாளே, காது கேக்குதா பாரு. ஏய் எழும்பியா? ஏய் எழும்பியா? இவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்கேனே, என்ன ஆச்சு உனக்கு? என்ன இந்த தூக்கம் தூங்குற? ஐயா எழும்புடா. சுச்சோ, இந்த குமார் வேலு கூட போனாலே என் வீட்டுக்காரர் இப்படிதான் ஆகுது. ஏதாவது ஊத்தி கொடுத்துட்றது. ம் இந்த தூக்கம் தூங்கியா அதை கொரட்ட வேற. இதோ எறும்பியா? நேத்த எந்த கர்மத்தை குடிச்சு தொலைச்ச? ஏதோ ரொம்ப ரம்முன்னு சொன்னி, அதுவா? அதுக்கா இவ்வளோ பவரு? என்னய்யா மணி பத்தாச்சியா? எலும்பியா? நான் உனக்கு சாப்பாடு இட்லி கறி குழம்பெல்லாம் வச்சிருக்கேன், எலும்பு. நான் பேசுறது கேட்குதா இல்லையா? எவ்வளோ நேரம் பேசுறேன்? ம் இங்க பாரு, உனக்கு வேலைக்கு வேற போகணும். கிளம்பு கிளம்பு. நீ எலும்புற போல தாண்டா இருக்கு உனக்கு வேட்டை. பீரோல இருந்த நகை எங்கடா? ஐயரு எலும்பு. எவ்வளோ நேரம் எலும்பு எலும்பு? ஐயோ எலும்புயா? யோ இவ்வளோ நேரம் பூ போடுறல, எலும்பியா? ஓய் எலும்பியா? எவ்வளம்புயா? அவ்வளோ சொல்லி கேட்பாம உனக்கு கல்யாணம் பண்ணேன் பத்தியா? என்னோட தப்பு தான் ஐயா. நான் தான் எல்லா குடும்பத்தை பார்த்தேன் போல இருக்கு. நீ இப்படி தூங்குனா என் பாடு அம்பே. இவ்வளோ நேரம் கூப்பிடுறேன், என்ன தூக்கம் தூங்குறான் பாரு.